Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Deepavali பண்டிகை என்றாலே பட்டாசுகளை தாண்டி நம் நினைவுக்கு வருவது வகை வகையான நொறுக்கு தீனிகளும் இனிப்புகளும் தான். குறிப்பாக அம்மாக்கள் விதவிதமாக சுட்டு இரும்பு டப்பாக்களில் நிரப்பும் முறுக்கு வகைகளை தவிர்த்துவிட்டு ஒரு தீபாவளி பண்டிகையை யாரும் கொண்டாடியிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் நாள்தோறும் வேகமெடுக்கும் இந்த 2K காலகட்டத்தில் நேரமின்மை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் சுகாதாரமான முறையில் வெளியில் தயாரிக்கப்படும் உணவு வகைகளை வாங்கி உண்பது இன்றைய தலைமுறையினருக்கு எளிதாகி போனது. குறிப்பாக தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களில் நொறுக்கு தீனிகளையும் இனிப்பு வகைகளையும் ஆர்டர் செய்து குடும்பத்துடன் உண்டு மகிழ்வதையே அனைவரும் வாடிக்கையாக கொண்டுள்ளனர். அந்த வகையில் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையையொட்டி உலகளவில் பெயர் போன மணப்பாறை முறுக்கிற்கு மக்களிடையே மவுசு அதிகரித்துள்ளது. உள்ளூர் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் கூட மணப்பாறை முறுக்கிற்கு ஆர்டர்கள் அதிகரித்துள்ளதால் உற்பத்தியாளர்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்துள்ளனர். குறிப்பாக வாடிக்கையாளர்கள் முன்பதிவு செய்து தங்களுக்கான ஆர்டர்களை வாங்குவதால் மணப்பாறையில் தீபாவளி பண்டிகைக்கான முறுக்கு உற்பத்தி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அரும்பு முறுக்கு, தேன்குழல் முறுக்கு, கார முறுக்கு, ராகி முறுக்கு, புதினா முறுக்கு, வல்லாரை முறுக்கு, ஓம முறுக்கு, பூண்டு முறுக்கு, அச்சு முறுக்கு என மக்களின் விருப்பத்திற்கேற்ப விதவிதமான சுவைகளில் முறுக்குகளை தயார் செய்யும் பணியில் பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். முன்பெல்லாம் முறுக்கு உற்பத்திக்கு பாமாயிலை பயன்படுத்தி வந்த முறுக்கு உற்பத்தியாளர்கள் தற்போது வாடிக்கையாளர்களின் கோரிக்கைக்கு இணங்க சுத்தமான கடலை எண்ணெயை முறுக்கு சுட பயன்படுத்தி வருகின்றனர். விண்ணை தொடும் விலைவாசி உயர்வால் போதிய லாபமில்லை என்றாலும் பாரம்பரிய தொழிலை விட முடியாது என்பதற்காக தொழிலை தொடர்ந்து வருவதாக உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
அப்பா ஆரம்பித்த தொழில் இது. 1957 அப்பா ஆரம்பித்தாங்க. அது தொடர்ந்து இப்போ இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் அந்த தொழிலை பார்த்துட்டு இருக்கிறோம். என் பையனும் வந்துட்டான். பையன் வந்து இப்போ மூணாவது தலைமுறை ஆயிடுச்சு எங்களுக்கு. வியாபாரம் நல்லா போயிட்டுருக்குது. பல வகையான வெரைட்டிகளை கொண்டாந்துட்டோம் இன்றைக்கி. பூண்டு முறுக்கு, புதினா முறுக்கு, ராகி முறுக்கு, சில்லி முறுக்கு, ரெகுலர் முறுக்கு, அடுத்து வல்லார துளசின்னு ஒரு ரெண்டு இது பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம கஸ்டமர் விரும்பி கேட்குறாங்க. வாங்கி அவங்க சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக கொடுக்குறோம். நல்லா இருக்குது. எங்கள் ஊர் தண்ணி வந்து இந்த மணப்பாறை முறுக்குக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. அதனால தான் எங்களுக்கு புவிசார் குறியீடு கூட கிடச்சிது. இந்த புவிசார் குறியீடு கிடச்சதுக்கப்புறம் எங்கள் முறுக்கு ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு.
இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையையொட்டி முறுக்கிற்கான ஆர்டர்கள் அதிகளவில் வந்துள்ளது மனநிறைவை அளிப்பதாக தெரிவித்துள்ள உற்பத்தியாளர்கள் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஆர்டர்களை அனுப்பி வைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர்.
இப்போ வந்து கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மோஸ்ட் ஓவர் லைக் கூகுளில் சர்ச் பண்ணாங்கன்னா அப்படின்னா லைக் மணப்பாறை முறுக்கு அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வரோம், ஓரளவுக்கு நம்ம ரீச் ஆகிருக்கோம். அதில் வந்து நிறையா நம்ம வெளியில் கேட்குறாங்க. நம்மளால் இப்போ எப்படின்னா இப்போ தமிழ்நாட்டிலே வந்து 2-3 சிட்டிஸ்லேருந்து வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்களே இப்போ தீபாவளியில் பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம முறுக்கு வேணும் அப்படின்றப்ப நார்மலாக இப்போ வீட்டில் போடுறத விட எந்தெந்த ஊரில் எதாவது ஸ்பெஷலோ அந்தந்த ஊரில் டேரெக்டாக ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். ரீச் பண்ணி அந்த ப்ராடக்ட்ஸ் அங்கேருந்து வாங்கி சாப்பிட்டா தான் அதோட இது கல்ச்சர் எல்லாமே நமக்கு தெரியும் அப்படின்ற லெவலுக்கு இப்போ எல்லாருமே வந்துட்டாங்க. மோஸ்ட்டாக இப்போ எல்லாருமே ஆர்டர்ஸ் கொடுத்து கொரியரில் வாங்கிக்கிறாங்க. எவ்வளோ ப்ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இங்கேருந்து நீங்கள் வந்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு தாட்டில் வந்துட்டாங்க.
வெளிநாட்டு ஆர்டர்களை விமானங்களில் அனுப்பி வைக்க பார்சல் கட்டணமே 3000 ரூபாய் முதல் 4000 ரூபாய் வரை செலவாவதாக வேதனை தெரிவிக்கும் உற்பத்தியாளர்கள், லாபத்தை அதிகரிக்க விமானங்களுக்கான பார்சல் கட்டணத்தை குறைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதெல்லாம் நம்மள்ட்ட முறுக்கு கேட்குறாங்க. நம்ம இங்கேருந்து அமுச்சு விட்டோம்னா 1000 ரூபா முறுக்கெலாம் நாங்கள் இங்கேருந்து அமுச்சே விடுறோம். ஆனால் செலவாகிறது 6000 ரூபா. ஆனால் இதெல்லாம் பார்த்தா வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதுக்காண்டி மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து இணைஞ்சு இதை ஒரு மானிய முறையில் எங்களுக்காக பார்த்து பண்ணி கொடுத்தா எங்களோட தொழில் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். அனைத்து தொழிலாளர்களுக்கும் நல்லாவும் இருக்கும். அதை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு இதாக செய்யணும்.
மூலப்பொருட்களின் விலை உயர்ந்துள்ள போதிலும் முறுக்குக்கான விலை கடந்த ஆண்டை போலவே விற்பனை செய்யப்பட்டு வருவதாக கூறும் உற்பத்தியாளர்கள், வியாபார நோக்கத்துடன் மணப்பாறை முறுக்கு என்ற பெயரில் பிற பகுதிகளில் முறுக்கு விற்பனை நடைபெறுவதை அரசு நிர்வாகங்கள் தடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Poomex vest and briefs.